ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க? இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமான நாளாய், உங்களை மேன்மைப்படுத்துகிற நாளாய் அமைய போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆம் பிரியமானவர்களே, பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாவற்றிற்கும் முன்பாக உங்களை மேன்மையாக வைக்க போகிறார். இந்த நாட்கள் நீங்க கீழே கிடக்கலாம், ஆனால் ஒரு மேன்மையை ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஏன்னா தாழ்மைக்கு முன்னானது மேன்மை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாள் அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எந்த இடத்துலலாம் நீங்க தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல ஒரு மேன்மையை பெற்றுக்கொள்கிற ஒரு நாளுக்குள்ளாய் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? ஏன் திடமானதா இருந்து உங்க காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, பலம் கொண்டு திடமானதா இரு என்று சொல்லி. நீங்க பலம் கொண்டு திடமானதா இருந்து உங்களுக்கு என்ன காரியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அதை பற்றி பிடித்து கொண்டு நீங்க ஜெபிக்கும் போது நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்க போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என் குடும்பத்துல நான் ஒரு தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், ஒரு தள்ளப்பட்ட கல்லா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றீங்களா? இன்றைக்கு அவர்கள் மத்தியில தான் ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைக்க போகிறார். நீங்க அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆண்டவரே, இந்த இடத்துல நான் வேலை செய்யறேன், என்னை கீழ்த்தரமா நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கீங்களா? அதே இடத்துல உனக்கு ஒரு மேன்மை கடந்து வருகிறது. ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? அதே இடத்துல ஒரு மேன்மை கொடுத்து ஆண்டவர் உங்களை தலை நிமிர பண்ண போகிறார். கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறையா. ஆம் தகப்பனே, பூமியில சகல ஜாதிகளிலும் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறவர், நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. இந்த நாளில் அந்த வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினால், ஆண்டவரே நீர் சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால், எந்தெந்த பிள்ளைகள் இன்றைக்கு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே என்னை மேன்மைப்படுத்தும், ஆண்டவரே என்னை உயர்த்தும் என்று சொல்லி கெஞ்சி கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை கொடுங்கப்பா, ஒரு மேன்மை கொடுங்கப்பா. எளியவன் என்றென்றைக்கு மறக்கப்படுவதில்லை என்று சொன்னீங்களே அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற காரியத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.